ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு செல்லும் முயற்சிகளில் பிஜேபி அரசு ஈடுபட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிஜேபியை வீழ்த்தும் அளவிற்கான இடங்களை இத்தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி பெறும் என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கோவா மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பிரிட்டனில் வரும் ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று நள்ளிரவு கலைக்கப்பட்டது. ஒலிம்பிக் தகுதிச் சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சச்சின் சிவாச் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில் தேர்தல் நடைபெறும் 57 தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி பஞ்சாப் மாநிலம் ஹோஷியார்பூர் நகரில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு பேசினார். நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு செல்லும் முயற்சிகளில் பிஜேபி அரசு ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மூன்றாவது முறையாக பிஜேபி மத்தியில் ஆட்சி அமைக்கும் என்று திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்தார். ஒடிசா மாநிலம் பாலாசோரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி இன்று பங்கேற்றார். பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டா இன்று பஞ்சாப் மாநிலம் அம்ரிட்சர் ரூப் நகரில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் பஞ்சாப் முதலமைச்சருமான திரு பகவந்த் மான் இன்று அம்மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெறும் பிரச்சாரக் கூட்டங்களில் கலந்து கொள்கிறார். பிஜேபி மூத்த தலைவர் திரு ராஜ்நாத் சிங் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள குஷிநகர், சந்தோலி தொகுதிகளில் இன்று வாக்கு சேகரிக்கிறார். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் அங்குள்ள மகாராஜ்கஞ்ச், கோஷி தொகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். லோக் ஜனசக்தி கட்சியின் ராம்விலாஸ் பிரிவு தலைவர் திரு சிராக் பாஸ்வான் இன்று பீகார் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ராஷ்ட்ரிய ஜனதாதள் தலைவர் திரு லாலு பிரசாத் யாதவ் பாடலிபுத்ரா தொகுதியில் நடைபெறும் பேரணியில் கலந்து கொள்கிறார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் பிஜேபியை வீழ்த்தும் அளவிற்கான இடங்களை இத்தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தலில் 904 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மக்களவைத் தேர்தலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயதுக்கு மேற்பட்டோர் வீட்டிலிருந்தே வாக்களிக்கும் வசதி பெரிய வரவேற்பை பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எந்தவொரு தகுதியான வாக்காளரும் உடல் ரீதியான அல்லது பிற தடைகள் காரணமாக வாக்களிக்கும் உரிமையை இழக்கக்கூடாது என்பதில் தேர்தல் ஆணையம் உறுதியுடன் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6 கட்ட தேர்தல்கள் முடிவடைந்துள்ள நிலையில் இதுவரை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோர் மிகுந்த உற்சாகத்துடன் தேர்தலில் பங்கேற்று வாக்களித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பன்முகத்தன்மையின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையிலும் அனைவரையும் உள்ளடக்கிய தேர்தல்களை நடத்துவதிலும் தேர்தல் ஆணையம் உறுதியாக உள்ளது என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார்.
கோவா மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி அம்மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோவா மாநிலம் பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்தை கண்டு வருவதாகவும் இந்த வளர்ச்சிப் பயணத்தில் அடுத்தடுத்த உயரங்களை எட்ட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் கலாச்சாரத்தில் கோவாவிற்கு தனி இடம் உண்டு என்று தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்துவதற்கான முதலீடுகளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸிடமிருந்து பெறும் முயற்சிகளை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற்ற உயர்நிலைக் கூட்டங்களில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் தலைவர் திரு சந்தோஷ்குமார் யாதவ் மற்றும் NHIT நிர்வாக இயக்குநர் திரு சுரேஷ் கோயல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுவரை நடைபெற்ற கூட்டங்கள் நெடுஞ்சாலைகள் மேம்பாட்டிற்கான முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளதாக திரு சந்தோஷ்குமார் தெரிவித்துள்ளார். தில்லியில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவும் சூழலில் தண்ணீரை வீணாக்குபவர்களை கண்காணித்து 2000 ரூபாய் அபராதம் விதிக்கும் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்தது. இதனையொட்டி தில்லி நீர்வளத்துறை அமைச்சர் திருமதி அதிஷி மர்லினா வாசிராபாத் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தில்லியின் சில பகுதிகளில் நிலவும் நீர் பற்றாக்குறைக்கு ஹரியானா மாநில அரசே காரணம் என்று குற்றம் சாட்டினார். வாசிராபாத் நீர்த்தேக்கத்தில் வழக்கத்தை விட குறைவாகவே நீர் இருப்பு உள்ளதாகவும் தில்லிக்கான நீர் பங்கீட்டை பெறுவதற்காக மத்திய அரசை அணுக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தில்லியில் உள்ள மக்கள் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு திருமதி அதிஷி மர்லினா கேட்டுக் கொண்டார். தில்லியில் நேற்று அதிக அளவு வெப்பம் நிலவியதை அடுத்து இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் 220 அழைப்புகளை மக்களிடமிருந்து பெற்றுள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது 25% அழைப்புகள் அதிகமாகியுள்ளதாகவும் தீ விபத்துகளை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தீயணைப்புத்துறை கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. பிரதமர் திரு நரேந்திர மோடி 3 நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். இன்று மாலை 4 மணி அளவில் கன்னியாகுமரி வரும் அவர் கடலில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு சென்று அங்கு தியானம் மேற்கொள்ளவுள்ளார். பிரதமரின் வருகையையொட்டி கன்னியாகுமரியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று உத்தரகாண்ட் சென்றுள்ளார். ஹல்த்வானி விமான நிலையத்தில் அம்மாநில ஆளுநர் லெப்டினன்ட் ஜெனரல் குர்மித் சிங் அவரை வரவேற்றார். காஞ்சிதாமில் உள்ள நீம் கரோலி ஆலயத்துக்கு சென்று வழிபடும் திரு ஜெக்தீப் தங்கர் அதன் பின்னர் பந்த் நகரில் உள்ள கோவிந்த் வல்லப் பந்த் வேளாண் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் உரையாற்றுகிறார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது.
ஹஜ் யாத்ரீகர்களுக்கான தங்கும் இடங்களை ஜெட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகம் ஏற்பாடு செய்துள்ளது. ஹஜ் கமிட்டி மூலமாக அங்கு செல்லும் 1,40,000 இந்திய யாத்ரீகர்கள் தங்கும் வகையில் 400 கட்டிடங்களை தூதரகம் வாடகைக்கு எடுத்துள்ளது. அங்கு 24 மணி நேரமும் யாத்ரீகர்கள் தங்களுக்கு தேவையான வசதிகளை பெறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கோடை விடுமுறை நிறைவடையவுள்ள நிலையில் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. அருவிகளில் நீர்வரத்து சீராக உள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரப் பகுதியில் அமைந்துள்ள மலைப்பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தற்போது ஆர்ப்பரித்து தண்ணீர் வருகிறது. இந்த நிலையில் தற்போது பள்ளிகளுக்கு விடுமுறை என்பதால் பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக அருவியில் குளித்து செல்கின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் நாட்டின் வடகிழக்கு பகுதிகளில் இன்று தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதி தொடங்கும் இந்த பருவமழை இந்த ஆண்டு 2 நாட்கள் முன்னதாக ஆரம்பமாகியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வானிலை ஆய்வு மைய தலைமை இயக்குநர் திரு மிருத்துஞ்சய் மொஹபாத்ரா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மற்றும் தென் மாநிலங்களில் அடுத்த 2 அல்லது 3 நாட்களில் இந்த பருவமழை தொடங்குவதற்கான சூழல் நிலவுவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வடமாநிலங்களில் நிலவி வரும் வெப்ப அலையின் தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறையும் என்று திரு மிருத்துஞ்சய் மொஹபாத்ரா கூறியுள்ளார். பிரிட்டனில் வரும் ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று நள்ளிரவு கலைக்கப்பட்டது. இதையடுத்து 650 உறுப்பினர்களை கொண்ட அந்நாட்டு நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் நடைமுறைகள் அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்தன. இன்று முதல் 5 வார காலத்திற்கு அந்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிறது. ரஃபேல் விமானங்கள் கொள்முதல் தொடர்பாக இந்தியா பிரான்ஸ் இடையேயான உயர்நிலைக் கூட்டம் தில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிதியாண்டின் முடிவில் இந்த விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் இந்த கூட்டத்தில் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒலிம்பிக் தகுதிச்சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சச்சின் சிவாச் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 57 கிலோ எடைப்பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் துருக்கியின் பட்டுஹானை வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க சச்சின் சிவாச் இன்னும் 2 வெற்றிகளை பெற வேண்டிய நிலையில் உள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், இங்கிலாந்தின் ஜோஷுவா பாரிஸ் இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-4, 6-2 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் அலைஸ் கில்லனை வென்றார். சிங்கப்பூர் ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் PV சிந்து தோல்வியடைந்தார். தென்கொரியாவின் சாங்வோனில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தோல்வியடைந்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு செல்லும் முயற்சிகளில் பிஜேபி அரசு ஈடுபட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிஜேபியை வீழ்த்தும் அளவிற்கான இடங்களை இத்தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி பெறும் என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கோவா மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பிரிட்டனில் வரும் ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று நள்ளிரவு கலைக்கப்பட்டது. ஒலிம்பிக் தகுதிச்சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சச்சின் சிவாச் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.